திருந்திடணும். இனிமே ஹராம பேசக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, புறம் பேசக்கூடாது, அந்நிய பெண்களை ஆண்கள் பார்க்க கூடாது, அந்நிய ஆண்களை பெண்கள் பார்க்க கூடாது. இனி கரெக்டா நடக்கணும். வட்டி, விபச்சாரம், கொலை, அடுத்தவர்களுடைய பொருளை அபகரிப்பது, இதெல்லாம் ஹராம். இந்த மார்க்கத்தில் அனுமதி இல்லை. இனிமே நம்ம பெர்ஃபெக்டா ஒரு முஸ்லிமாக யார் நம்மை பார்த்தாலும் ஒரு முஸ்லிமினால் எந்த தொந்தரவும் எனக்கு ஏற்படாது, அவன் எந்த விதமான இழிவான வார்த்தையையும் பேச மாட்டான் என்று சொன்னார்களே அஷ்ரஃபுல் ஹல்க் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட ஒரு முஸ்லிமா தான் வாழணும்னு நினைக்கிறேன். ஆனா பேஸ்புக்கை எடுத்து நான் அப்படியே போக ஆரம்பிச்ச உடனே சைட்ல வரக்கூடிய அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து உள்ள போய் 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 கடைசியில ஹராமிலேயே மூழ்கி விடுகிறேன். எல்லோருக்கும் இருக்கக்கூடிய உணர்வு, இனி சீரியல் பார்க்க கூடாது, சினிமா பார்க்க கூடாது, சினிமா பாட்டு கேட்க கூடாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனா சன் மியூசிக்கை ரிமோட் எடுத்து நியூஸ் பார்க்கலான்னு தான் போறேன். சன் மியூசிக்கை வச்ச உடனே அந்த மெலடி சாங் அப்படியே உள்ள இழுத்துட்டு போகுது. எல்லோருக்கும் இந்த உணர்வு, திருந்த வேண்டும் என்கிற உணர்வு இருக்கும். பயான் கேட்ட உடனே, ஜும்மா பயான் கேட்ட உடனே இருக்கும். ஆனால் நாளடைவுல வீட்டுக்குள்ள போன உடனே அது அப்படியே மாறி போகுது. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்த உடனே அது வேற ஒரு லைன்ல கொண்டு போகுது. ஒரு சஹாபி வருகிறார், ஒரு சஹாபி வருகிறார். யா ரசூலல்லாஹ், நான் திருந்த வேண்டும் நபியே, நான் இனிமேல் ஹராமை பார்க்க கூடாது நபியே, ஹராமை பேசக்கூடாது நபியே, ஹராமை கேட்கக்கூடாது நபியே, தவறானவர்களோடு இருக்கக்கூடாது நபியே, எனக்கு உபதேசம் செய்யுங்கள் நபியே என்று கேட்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்ன மூன்று உபதேசங்களில் ஒன்றே ஒன்றை மட்டும் உங்களுக்கு முன்னால் எடுத்து வைத்து என்னுடைய உரையை முடிக்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கஅன்னக தமுத்து கதா, நீ நாளை மரணிப்பாய் என்பதை உன்னுடைய மனதிலே நிலைநிறுத்து நீ திருந்திருவ. இன்னைக்கு பயான் கேட்டுட்டு போறோம், சுபுகுக்கு எழுந்திருப்போமா தெரியாது. இதை மட்டும் உன்னுடைய மனதிலே பதிய வைத்துக் கொள், நீ திரும்பிடுவேன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அதை மனதிலே பதிய வைக்க வேண்டும். துபாயிலிருந்து ஒரு ஆள் எர்ணாகுளம் ஏர்போர்ட்டுக்கு வர்றார். 2 வருடங்களுக்கு பின்னால் பிரிந்திருக்கக்கூடிய கணவனை வரவேற்பதற்காக வேண்டி தன்னுடைய குழந்தைகளோடு மனைவி போய் நிற்கிறார். இங்க நம்ம பகுதியில சிங்கப்பூருக்கு, மலேசியாவுக்கு, புருனேக்கு, தாய்லாந்துக்கு, ஹாங்காங்குக்கு எல்லாம் அடிக்கடி போயிட்டு வரக்கூடிய மக்கள் வரவேற்பதற்காக வேண்டி காத்து நிற்கிறோம். சென்னை ஏர்போர்ட்ல, திருச்சி ஏர்போர்ட்ல, திருவனந்தபுரம் ஏர்போர்ட்ல. 2 வருஷத்துக்கு பின்னால வரக்கூடிய கணவர் எப்படி இருப்பாரு? குழந்தைகள் எல்லாம் கேக்குது, அம்மா அத்தா என்னம்மா வாங்கிட்டு வருவாங்க? அப்ப அம்மா சொல்றாங்க, நீ என்னெல்லாம் கேட்டியோ USB, PSP எல்லாம் வாங்கிட்டு வருவாரு. ஆவலோடு நிற்கிறார்கள். 2 வருடங்களுக்கு பின்னால் வரக்கூடிய கணவனை பார்க்க வேண்டும் என்கிற ஆவலோடு மனைவி வெளியே நிற்கிறார். 2 வருடங்களுக்கு பின்னால் நாம் பார்க்க போகிறோம் என்கிற மனைவியையும் மக்களையும் பார்க்க போகிறோம் என்கிற ஆவலோடு எப்பொழுது வரும்?
எப்போ லேண்ட் ஆகும், எப்போ செக்கிங் முடியும், எப்போ வெளியே போகலாம், எப்போ குழந்தைகளை வாரி கட்டி பிடித்து முத்தமிடலாம் என்கிற ஆவலோடு உள்ளே அவர் அமர்ந்திருக்கிறார். வெளியே வரக்கூடியவர்கள் எல்லாம் சூட்கேஸோடு வர்றவங்க எல்லாம் இது நம்ம அத்தாவாமா, இது நம்ம மாப்பிள்ளையா, நம்ம வீட்டுக்காரரா என்று ஆவலோடு வெளியே காத்திருக்கின்ற அந்த குடும்பம். ஒரு மணி நேரம் ஆச்சு, வரவே இல்லை. ஒரு மணி நேரம் 2 வருடங்களுக்கு பின்னால் கணவனுக்காக வேண்டி காத்திருக்கின்ற, தகப்பனுக்காக வேண்டி காத்திருக்கின்ற குழந்தைகள் வெளியே நிற்கிறார்கள். ஒரு மணி நேரம் கழிந்து அவர் வெளியே வரவே இல்லை. கடைசியாக துபாயிலிருந்து 2 வருடத்திற்கு பின்னால் வருகிற அந்த கணவன் மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் முன்னால் கொண்டு வந்து வைக்கப்படுகிறான். எப்படி தெரியுமா? 3 கபன் துளிகளில் பொதிந்த மையத்தாக. யாராவது எதிர்பார்த்திருக்கிறோமா? யாராவது நினைத்திருக்கிறோமா? இப்படி பிளைட்ல வந்தாரு, லேண்ட் ஆயிடுச்சு பிளைட்டு, எல்லோரும் இறங்கி லக்கேஜை தூக்கிட்டு வர்றாங்க. ஒருவர் மட்டும் உறங்கிக் கொண்டிருக்கிறார். ஏர் ஹோஸ்டஸ் வந்து தட்டி எழுப்பினார்கள், வந்து விட்டது எர்ணாகுளம், இறங்குங்கள். அவர் எழுந்திருக்கவில்லை, சரிந்து விட்டார். குடும்பத்தை பார்க்க போற சந்தோஷத்துல ஹார்ட் அட்டாக் வந்து மரணித்ததாக போஸ்ட்மார்ட்டம் நியூஸ். இதுதான் சகோதரர்களை வாழ்க்கை. இதுல என்ன கௌரவம் இருக்கிறது, இதுல என்ன பெருமை, என்ன அகங்காரம் இருக்கிறது? அதனால இன்ஷா அல்லாஹ் திருந்த வேண்டும், மாற வேண்டும், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். நாம மாறாமல் அல்லாஹ் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த மாட்டான். இந்தியாவினுடைய பாராளுமன்றத்திலே மோடி ஆட்சி செய்தாலும், மன்மோகன் சிங் ஆட்சி செய்தாலும், யார் ஆட்சி செய்தாலும் எல்லோரும் சென்று வரக்கூடிய அந்த பாராளுமன்றத்திலே அனைத்து மதத்தவர்களுடைய வரிகள் அங்கே, வேத வரிகள் அங்கே எழுதப்பட்டிருக்கும். பகவத்கீதையினுடைய, பைபிளினுடைய, இன்ன பிற வேதங்களுடைய, குர்ஆனுடைய வரிகளும் அங்கே எழுதப்பட்டிருக்கும். அது நம்முடைய எம்பியிலிருந்து, காஷ்மீரில் உள்ள எம்பியிலிருந்து கன்னியாகுமரியினுடைய எம்பி வரைக்கும் உள்ள போறவங்க எல்லோரும் அதை படிக்க வேண்டும். குர்ஆனுடைய வசனம் எழுதப்பட்டிருக்கிறது இந்திய பாராளுமன்றத்தில். என்ன தெரியுமா? இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். நிச்சயமாக இறைவன் எந்த சமூகத்தையும் அவர்களாக மாறாதவர்களை அல்லாஹ் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த மாட்டான். மாற்றத்தை நாம தான் ஏற்படுத்தணும். அல்லாஹ் பார்த்துக்கிடுவான், அல்லாஹ் பார்த்துக்கிடுவானா? அல்லாஹ் ஒரு விஷயத்தையும் பார்க்க மாட்டான். நாம் நம்மை மாற்றிக்கொண்டால் அல்லாஹ் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து பூதமங்கலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய பெரியவர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள், இஸ்லாமிய சகோதரிகள், இளைஞர்கள் இன்ஷா அல்லாஹ் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களாக, அதன் மூலம் இந்த சமூகத்திற்கு அல்லாஹ் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல சமூகமாக அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் நம் அனைவர்களையும் ஆக்கி தந்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆவோடு முடிக்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.